அனைவருக்கும் வணக்கம். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய பரிகார தலமாக தான் திருச்சி மாவட்டம் samayapuramத்தில் அருள்மிகு samayapuram mariamman கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு samayapuram அம்மன் பிடிக்கும் அப்படின்னா samayapuram அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாவிஷ்ணுவின் தச அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சிருக்காங்க. இந்த இரண்டு குழந்தைகளுமே இறைவனின் எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டது. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனாக இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களிலுமே எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இவ்வுலகை காக்க அவதரித்து நின்றார். இந்த தேவியே மகமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் samayapuram மாரியம்மனாக பூஜிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்த அம்மனின் திருமேனி உக்ரம் மிகுந்து இருந்தமையினால அப்போது அங்கிருந்த ஜீவசுவாமிகள் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செய்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுவதன் மூலம் தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்மனின் திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு பணிவிடை புரிவோர் வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல வைத்து இளைப்பாறியிருக்காங்க. அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம்தான் இப்போது samayapuram என்ற பெயரில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதன் நினைவாக இப்பொழுதுமே இந்த திருக்கோவில திருவிழாவின் எட்டாம் நாள் அம்மன் அங்கு ஓர் இரவு ஓய்வு கொள்வது நடைபெற்று வருவதாகும். இளைப்பாறிய பணிவிடை புரிவோர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்று விட்டிருக்காங்க. அப்பொழுது அவர்கள் வைத்த இடம் மாரியம்மனின் அருளாலயமாக திகழ்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்கார மூர்த்தியாக அவதரித்த யமதர்மன சிவன் அளிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. இந்த நிலையில யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்து மாயாசூரன் பூவுலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தலை தூக்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாயாசூரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமையில இருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்பு மிக்கது இந்த திருக்கோவில் அப்படின்னே சொல்லலாம். இன்றுமே கருவறையில் உள்ள அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசூரனின் தலை மீது எழுந்தருள் இருப்பதை காணலாம். மேலும் இந்த திருக்கோவில் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய பரிகார தலமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. செழிப்பையும் வளர்த்தையும் உணர்த்துவதாக சொல்லப்பட்டிருக்கு. கோவிலுடைய முகப்புல இருக்கக்கூடிய நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த திருக்கோவிலில் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பதை மற்றொரு சிறப்பாக இருக்கு. இந்த திருக்கோவிலின் இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கு. இரண்டாம் திருசுற்று முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றையும் அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் காணலாம். கருவறைக்கு செல்லும் வழியில இருபுறமும் துவார சக்திகளின் சுதை உருவத்தை நம்மால் காண முடியும். இந்த கோவிலில் அருள்மிகு கருப்பண்ண சுவாமி சன்னதி இருக்கு. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் மகா மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் என்றழைக்கப்படுகிறது. கருவறையை சுற்றி பிரகாரம் காணப்படுகிறது. இந்த பிரகாரத்தில் விமானத்தின் அதிஷ்டான பகுதியில் தொற்றி போன்று அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்பட்டிருக்கு. அம்பாள் கருவறையில் குளிர்ச்சியாக இருப்பதற்காக, உக்ரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கருவறையின் இடதுபுறம் உற்சவ அம்மனின் சன்னதி இருக்கு. திருமேனிக்கு நாள்தோறுமே சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருவதாகும். samayapuram அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலுக்குரிய திருமேனிக்கும் இங்கு நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்படுது. உற்சவ அம்மனுக்கு தினமும் ஆறு கால பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறுது. காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை செய்யப்படும் அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்தில் பக்தர்கள் மீது தெளிக்கப்படுது. இதனால் அம்மை நோய் கண்டவர்கள் மற்றும் உடல்நல குறைவு உள்ளவர்கள் நோயின் தாக்கத்தில் இருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுகின்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கருவறையில் அம்மன் வீற்றிருப்பது வழக்கமானதாக இருப்பினும் மற்ற கோவில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டு அருளாட்சி வழங்குறாங்க. மூலவரின் திருவுருவம் மரத்தால் ஆனதென்றார் அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் அனைத்துமே புதுமையான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். தங்க ஜடாமகுடம் மற்றும் குங்கும மேனி நிறத்துல நெற்றியில் அழகிய வைர பட்டைகள் மின்ன, கண்களில் அருளொளி வீச.
வைர கம்மலுடன் மூக்குத்தியுடன் பக்தர்களுக்கு காட்சி தராங்க அப்படின்னே சொல்லலாம். ஆதிசக்தியான அம்மன் தனது எட்டு கைகளில் இடதுபுறமாக கபாலம், மணி, வில், பாசம், வலதுபுறமாக கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகிய ஆயுதங்களை தாங்கியிருக்காங்க. இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்க விட்ட நிலையில சுகாசனத்துல அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள் வீசி கொண்டிருக்காங்க மாரியம்மன் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் மகா சிறப்பு பெற்றவை. பெருவளை வாய்க்கால் புனித சக்தி தீர்த்தம் என்றழைக்கப்படுது. இந்த கோவிலில் வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் samayapurathuக்கு இடதுபுறம் மகமாரி தீர்த்தமும் திருக்கோவிலின் வடமேற்குள்ள வாயு தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் உபகோவிலான ஆனந்தவள்ளி திருக்கோவில் அக்னி தீர்த்தமும், அருள்மிகு கனகாம்பிகை முக்தீஸ்வரர் திருக்கோவிலில் தெற்கு பகுதியில், அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் தென்கிழக்கு பகுதியில் ஜடாயு தீர்த்தம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தைப்பூச திருவிழா, பூச்செறிதல், சித்திரை பெருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகியவை இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. தை மாதத்தில் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. பத்தாம் திருநாள் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடைபெறுகிறது. மாசி மாதத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்செறிதல் நடைபெறுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபத்தை அடக்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதமிருந்து சாந்த சொரூபியாக மாரியம்மன் என்ற பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சி தராங்க அப்படின்னே சொல்லலாம். அம்மன் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் இருபத்தி எட்டு நாட்களுமே நைவேத்தியம் கிடையாது. இந்த காலத்துல மாரியம்மனுக்கு இளநீர், கரும்பு சாறு, துள்ளுமாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். பூச்செறிதல் விழா நடைபெறும் நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமைகள்ல பல்வேறு பகுதிகளில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துல அம்மனை எழுந்தருள செய்து பூத்தட்டுகளையும் பூக்கூடைகளையுமே ஏந்தி ஊர்வலமாக வந்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்கிறாங்க. பங்குனி மாத ஞாயிற்றுக்கிழமை சித்திரை தேர் திருவிழாவுக்கான கொடியேற்றம், சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை சித்திரை பெருந்திருவிழா தேரோட்டமும் நடைபெறும். பச்சை பட்டினி விரதம் பூரணம் அடைந்தவுடன் சிவபெருமானிடம் இருக்கக்கூடிய சர்வ சக்திகளையும் பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல், அது மட்டும் இல்லாமல் மறைத்தல், அருள்பாலித்தல் என ஐந்து தொழில்களையும் சித்திரை பெருந்திருவிழா நாட்கள்ல அம்மன் அருள் புரிந்து வருவது இந்த திருக்கோவிலின் சித்திரை திருவிழாவின் தனி சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமைகள்ல நடைபெறும்.
இந்த நாட்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கு கொண்டு தேர் வடம் பிடித்து இழுத்து செல்வாங்க. மேலும் அலகு குத்தி கொண்டும் பால் குடம் எடுத்தும் அக்னி சட்டி எடுத்தும் அம்மனை வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.